கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது கொரிந்தியருக்கு எழுதின நிருபம், அதில் முதலாம் நிருபம் ஒன்றாம் அதிகாரம், அதில் எட்டாம் வசனம், 1 கொரிந்தியர் 1:8. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாய் இருக்கும்படி முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ பிள்ளைகளே, தேவனாகிய நமது தேவனாகிய இயேசு கிறிஸ்து, நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளை ஸ்திரப்படுத்துவார். நம்மளை ஸ்திரப்படுத்தும் தேவன். நம்ம எந்த இடங்கெல்லாம் வீக்காக இருக்கோம், எங்கெங்கெல்லாம் நம்மளோட காரியங்கள் சரியில்லை, எங்கெங்கெல்லாம் அப்படி நினைக்கிறோமோ, எங்கெங்கெல்லாம் தவறுகள் என்னென்ன நினைக்கிறோமோ அந்த இடங்கள் எல்லாமே தேவன் சரிப்படுத்துவார், உங்களை ஸ்திரப்படுத்துவார். எதுக்காக ஸ்திரப்படுத்துவாரா? அதுதான் அந்த வசனம் சொல்லுகிறது. நம்மளை வந்து எப்ப முடிவு பரியந்தம், முடிவு நாளிலே குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்கும்படிக்கு. அப்ப உலகத்துல இயேசுவை தவிர நல்லவர்கள், பரிசுத்தமானவர்கள் யாருமே கிடையாது. மிச்சம் எல்லாமே நம்ம வந்து உலக ரீதியான பரிசுத்தத்தை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த பரிசுத்தம்னா இப்ப உலகத்துல நம்ம என்ன செய்யறாங்கன்னா, இவன் குடிகாரன் மோசமானவன், இவன் சூதாரி மோசமானவன், சீரடு குடிக்கிறவன் மோசமானவன், இதுதான் நம்ம பரிசுத்தம், நம்ம கண்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனா தேவன் விரும்பும் பரிசுத்தம் என்பதே வேற. இதெல்லாம் மாம்சத்தின் காரியங்கள். மாம்சத்தின் காரியங்களை நீங்களே சரி பண்ண முடியும். நான் அடிக்கடி இதை சொல்லுவேன், மாம்சத்தின் காரியங்களை நம்மளே சரி பண்ணி கொள்ள முடியும். ஆனா இருதயத்தின் சிந்தனைகளை சரிப்படுத்துவது தேவன் ஒருவரால் மட்டுமே முடியும். அங்கதான் நம்ம குற்றம் சாட்டப்பட்டவர்களாக படுபவர்களாக இருப்போம். நம்ம இந்த வசனம் எப்படி என்ன அழகா ஆரம்பித்து பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே. அப்ப இயேசு கிறிஸ்துவின் நாளிலேன்னா என்ன? நியாய தீர்ப்பின் நாளிலே. இதைத்தான் குறிப்பிடப்படுகிறது. நியாய தீர்ப்பின் நாளிலே அவர் நியாயாதிபதியாக வருவார். அவரு நீதியுள்ள நியாயாதிபதியாக வருவாரு. அங்க வந்து உட்காரும் போது ஆமா இல்லைன்ற பதில் தான் அங்க இருக்குமே தவிர, இதனால அப்படி ஆயிடுச்சுங்க, அதனால அப்படி ஆயிடுச்சுங்க, அந்த பதில் அங்க எடுபடாது. ஒருவேளை ஆதாம் சொன்னாரு, நீர் என்னுடன் இருக்கும்படி கொடுத்த ஸ்திரியானவள் எனக்கு கொடுத்தார் அப்படின்னு தேவனே குற்றம் சாட்டுற மாதிரி இருந்தாரு. ஆனா நியாய தீர்ப்பின் நாள்ல அதெல்லாம் நடக்கவே நடக்காது. சாப்பிட்டியா? ஆமா சாப்பிட்டேன். இல்லையா? இல்லை. இதை மட்டும்தான் அங்க வந்து தேவன் நம்மகிட்ட எதிர்பார்ப்பாரு. நம்மளுக்கு அந்த எக்ஸ்கியூஸ்லாம் அங்கே கிடைக்கவே கிடைக்காது. அந்த எக்ஸ்கியூஸ்லாம் எங்கே வாங்கலாம்? இப்போ வாங்கி கொள்ளலாம். கிருபையின் காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த டைம்ல அந்த எக்ஸ்கியூஸ்லாம் வாங்கி அதிலிருந்து வெளிப்படுவதற்காக கர்த்தர் நம்மளை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் தான் இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நாம் குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்கும்படிக்கு தான் பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்கும்படிக்கு முடிவு பரியந்தம் அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார். அப்ப முடிவு பரியந்தம் அந்த நாளுக்கு நம்மளை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த நாளுக்கு நம்ம போய் நிற்கும் போது நம்ம தேவனுடைய பிள்ளைகள், தேவனால் பேர் சொல்லி அழைக்கப்பட்ட பிள்ளைகள். எப்படி குடும்பத்துல வீட்டுல ஒரு சின்ன பையன் உங்க பிள்ளைகளே என்ன வயசானாலும் உங்க பிள்ளைகள் உங்களுக்கு எதிராக தவறு செஞ்சா நீங்க காலத்துக்குள்ள மன்னிச்சிடுறீங்க, மறந்துடுறீங்க. சரி போப்பா, இவன் இப்படிதான், இவனோட குணம் இப்படிதான் விட்டு மறந்துடுறீங்க. அப்ப நம்மளே செய்யும் போது பரலோக பிதாவானவர் சகலத்தையும் நம்ம மன்னித்து ஏற்றுக்கொள்ள வல்லவராக இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ ஜனமே, முடிவு நாளிலே, இயேசு கிறிஸ்துவின் நாளிலே முடிவு பரியந்தம் நம்ம குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்கும்படிக்கு நம்மளை தேவன் ஸ்திரப்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்ப நம்ம பழைய வாழ்க்கையிலிருந்து புதிய வாழ்க்கையை நோக்கி தேவன் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். அதை உணர்ந்து தேவனுடைய அழைப்பின் சத்தத்தை கேட்டு தேவன் நம்மளை ஸ்திரப்படுத்துவதை உணர்ந்து முடிவு பரியந்தம் அதிலே நிலைத்து நிற்பதற்காக நாம் ஆயத்தமாவோம். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தாவே, உம்முடைய நாளிலே நாங்கள் குற்றம் சாட்டப்படாதவர்களாக இருக்கும்படிக்கு நீர் எங்களை முடிவு பரியந்தம் எங்களை நீர் ஸ்திரப்படுத்திக் கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவரே. அதை உணர்ந்து நீர் எங்களை அழைப்பின் நோக்கத்தை, நீர் எங்களை அழைக்கும் சத்தத்தை கேட்டு அந்த அழைப்பின் நோக்கத்தை புரிந்து கொண்டு அதிலே நிலைத்து நிற்க எங்களை பலப்படுத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோமாப்பா, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் தருகிறோமாப்பா. படிக்கும் பிள்ளைகளும் உமது கரத்தில் தருகிறோமாப்பா. நல்லபடியாக படிக்கக்கூடிய மனதை தாரும் ஆண்டவரே. இந்த வாலிப வயதின் காரியங்களுக்கு அந்த பிள்ளைகளை நீங்களாக்கி பாதுகாத்துக் கொள்ளுமாப்பா. முடிவு நாளிலே குற்றம் சாட்டப்படாதவர்களாக அவர்கள் இருக்கும்படிக்கு அவர்களை ஸ்திரப்படுத்துவதை உணர்ந்து அந்த நிலையிலே நிலைத்து நிற்க உதவி செய்யும் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம்ப்பா. இயேசுவின் மூலமாக கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.